தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் ஞானினாம் அபிசேதாம்சி தேவி பகவதி ச பலாத் ஆக்ருஷ்ய மோகாய மகாமயா பிரேச்சதி துர்கே ஸ்மிருதா ஹரசி பீதி மசேஷு ஜந்தோகோ ஸ்வஸ்தாய் ஸ்மிருதா மதிமதீவ சுபாம் ததாசி தாரித்ரி துக்க பயகாரணி காத்துதன்யா சர்வோபகார கருணாய சதாத்திர சித்தா சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ரோகான் அசேஷான் அபகம்சி துஷ்டா ருஷ்டாது காமான் சகலான் அபிஷ்டாம் துவாம் ஆசிரிதானாம் ந விபன்னராணாம் துவாம் ஆசிரிதா ஹயா ஸ்ரேதாம் பிரயாந்தி சர்வாபதா பிரசமனம் திரைலோகே சாகிலேஸ்வரி ஏவமேவ துவயா காரியம் அஸ்மத் வைரி விநாசனம். அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம்: ரிஷப ராசியில குரு செவ்வாய் சேர்க்கை. சந்திரன் தன் பயணத்தை மிதுன ராசியிலிருந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி துவக்கிறாரு. கடக ராசியில சூரியன் இருக்காரு. இந்த கடக ராசியில சூரியன் வர்றது வந்து ஆடி மாதம் 1ஆம் தேதி, அதாவது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம் ஜூலை 15ஆம் தேதி 16ஆம் தேதிக்கு மேலே. அதுக்கப்புறமா சிம்ம ராசியில சுக்கிரன் புதன் சேர்க்கை. கன்னி ராசியில கேது இருக்காரு. கும்ப ராசியில சனி பகவானும் மீன ராசியில ராகு பகவானும் சஞ்சாரம் பண்றாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள்: ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதனால ஆவணி மாத பிறப்பு, ஆவணி மாதம் மாத பிறப்பு ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு. ஆகஸ்ட் 22ஆம் தேதி அன்னைக்கு புதன் வக்ரகதியில சிம்ம ராசியிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. சுக்கிரன் ஆகஸ்ட் 24ஆம் தேதி சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி நீச்சஸ்தானத்தை அடைகிறார். ஆனால் இந்த நீச்சஸ்தானத்தில் கேதுவோடு இருக்கிறது மட்டும் இல்லாமல் குருவின் பார்வையில் இருக்காரு. குருவின் பார்வையில், குருவின் 5ஆம் பார்வையில் சுக்கிரன் வர்றதுனால சுக்கிரன் நீச்ச பங்க பலனை அடைகிறார். அதே சமயம் இந்த மாதத்தில் செவ்வாய் ஆகஸ்ட் 26ஆம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய சுப நிகழ்வுகள், அதாவது நல்ல விசேஷமான நாட்கள். ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடிப்பெருக்கு, ஆடி 18ஆம் பெருக்கு. ஆகஸ்ட் 5 ஆடி அமாவாசை. ஆகஸ்ட் 7 ஆடிப்பூரம், ஆண்டாளுக்கு விசேஷமான நாள். ஆகஸ்ட் 8 நாக சதுர்த்தி. ஆகஸ்ட் 9 கருட பஞ்சமி. ஆகஸ்ட் 16 வரலட்சுமி விரதம். ஆகஸ்ட் 18 நடராஜர் அபிஷேகம். ஆகஸ்ட் 19 பௌர்ணமி. ஆவணி அவிட்டம், யஜுர் உபாகர்மா. ஆகஸ்ட் 20 காயத்ரி ஜபம். ஆகஸ்ட் 22 மகா சங்கடகர சதுர்த்தி. ஆகஸ்ட் 26 கோகுலாஷ்டமி. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த ஆகஸ்ட் பிறந்தெடுத்துனா அம்பாள் தான் வர்றது மட்டும் இல்லாமல் ஆடிப்பெருக்கு வரும்போதே எல்லா பண்டிகைகளையும் அழைத்து கொண்டு வருவாள்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட விசேஷமான மாதம் இந்த ஆடி மாதமும் ஆவணி மாதமும். இந்த மாதங்களில் உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதங்கிறது ஆடி மாதம் பாதி, ஆவணி மாதம் பாதி, முதல் பாதி. இந்த இரண்டு மாதங்களிலும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு என்னென்ன பலன்கள் பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அடைய போகிறீர்கள், நல்ல வளர்ச்சி இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு வாருங்கள் பார்ப்போம். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய தசமஸ்தானத்தில் குரு செவ்வாய் சேர்க்கை. அதன் பிறகு மாச பிற்பகுதியில் செவ்வாய் லாபஸ்தானத்துக்கு வராரு. ராசிநாதன் மாதம் முற்பகுதியில் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால வீண் அலைச்சல், காரிய விரயம் போன்ற விஷயங்கள் ஏற்படும். அரசாங்க வகையில் தந்தை வழியில் உங்களுக்கு விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் அப்பா கூட பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால் உங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு எல்லா இடத்துக்கும் அலையிற மாதிரி இருக்கும் அரசாங்க அலுவலகத்துக்கெல்லாம். ஸோ அதனால் இந்த மாதம் முற்பகுதி அலைச்சலை கொடுத்தாலும் பிற்பகுதி ஓரளவுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக உங்களுடைய வார்த்தைகளால் அதிகாரத்தை பயன்படுத்தி, வார்த்தை அதிகாரத்தை பயன்படுத்தி காரிய வெற்றி ஏற்படுத்திக்கிறதுக்கு மாத பிற்பகுதி காரணமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் தசமஸ்தானாதிபதி சுக்கிரன் இரண்டாம் இடத்துல நீச்சபங்க பலனை அடைகின்ற காரணத்தினால மாத பிற்பகுதியில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கும் தொழில் அமைவதற்கும் உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாட்களாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான நாட்கள், உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுகின்ற நாட்கள் ஆகஸ்ட் 1, 2, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21 மாலை 7 மணி வரை. அதன் பிறகு 25, 26, 27, 28, 29, 30ஆம் தேதி காலை 11 மணி வரை. இதுதான் உங்களுக்கு சாதகமான நாட்கள். மனசுல சஞ்சலத்தை தரக்கூடிய தடுமாற்றத்தை ஏற்படுத்துகின்ற நாட்கள், எதிரிகளை உருவாக்கக்கூடிய நாட்கள்னா சந்திராஷ்டம நாட்கள். ஆகஸ்ட் 21 மாலை இரவு 7 மணி 18 நிமிஷத்துலேருந்து ஆகஸ்ட் 23 இரவு 7 மணி 54 நிமிடம் வரை உங்களுக்கு மன கிளேசத்தை உண்டு பண்ணக்கூடிய நாட்கள். தவறான வார்த்தை பிரயோகங்கள் உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டேன்னா 21 to 23 உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்களில் புதன் உங்கள் விரயஸ்தானத்தில் இருப்பார். அதனால் உங்களுக்கு வார்த்தைகளால் விரயங்கள் ஏற்படும், குடும்பத்தினால் விரயங்கள் ஏற்படும், பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த பண விரயம் எதனால் ஏற்படுறதுன்னா உங்கள் கௌரவத்திற்காக, உங்களுடைய மூத்த சகோதரர்களுக்காக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்கள் வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கும். அவருடைய ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும், அவருக்காகவும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்ப விரயம் அதிகரிக்கிறதுனால பணப்பற்றாக்குறை ஏற்படும். குழந்தைகளின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் வெளியூருக்கு படிக்கிறதுக்காக போவாங்க, இல்லாட்டி வெளியூருக்கு ப்ராஜெக்டுக்காக போவாங்க. இதுக்காக இதனால் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால வருமானத்தை ஈட்டுவதற்கு என்ன வழி அப்படின்னா உங்களுடைய வேலை வாய்ப்புகளை அதிகப்படுத்தி வேலை வாய்ப்பில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் வெளியூர் பிரயாணங்கள் அடிக்கடி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். நீங்கள் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு ட்ரை பண்ணக்கூடிய ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்களாக இருந்தால் இந்த மாதம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் குடும்பத்தை விட்டு பிரிவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் மூலமாக செலவுகள் தான் ஏற்படுமே தவிர வருமானம் ஏற்படாது. ஸோ சிம்மராசி பொறுத்த வரைக்கும் தொழில் செய்பவர்கள், சுயதொழில் செய்பவர்கள், வியாபாரிகளுக்கெல்லாம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு இப்போ நீங்கள் வந்து நிறைய பொருட்களை வாங்கி போடுவீங்க. வியாபாரிகள் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, தங்களுக்கு பொருட்களை சேர்த்து வைப்பாங்க. இனிமேல் வரக்கூடிய மாதங்களுக்கு செலவாகும், வியாபாரம் பண்ணலாம் அப்படின்ட்டு. அதுக்காக முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படுறதுனால உங்களுக்கு பண செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள் அறிவார்த்தமான செயல்பாடுகள் மூலமாக மாத பிற்பகுதியில் வெற்றி வாய்ப்புகளை தேடிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினர் சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு மாத பிற்பகுதியில் செவ்வாய் லாபஸ்தானத்துக்கு வரும்போது பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும், சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மாதம் முற்பகுதி 22 தேதி வரைக்கும் உங்களுக்கு செலவுகள் தான். யாரா எப்படியா இருந்தாலும் சரி, நீங்கள் 15 வயசாக இருந்தாலும் சரி, 55 வயசு 85 வயசு இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஆரோக்கியத்தினாலும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் வராது. ஏன் அப்படின்னா குரு பார்வை 4ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால, செவ்வாயும் 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால பூமி தொடர்பான, வீடு தொடர்பான விஷயங்களில் செலவுகள் ஏற்படும். பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகன வகையில் உங்களுக்கு பழுது பார்க்கும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால சேமிப்புகள் கரையும் அல்லது கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இதற்கு பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார் அப்படின்னு கேட்டேன்னா, பசுமாடுக்கு, அதாவது காராம் பசுமாட்டுக்கு தினமுமே கொடுக்கலாம். நல்ல செவ்வாழை பழம் கொடுக்கணும். செவ்வாழை பழத்தை தினமும் ஒரு பழம் கொடுத்துட்டு வாங்க. ஒரு பழம் கொடுத்தா போதும், நிறைய கொடுக்க வேண்டாம். செவ்வாழை பழத்தை காராம் பசு மாட்டுக்கு கொடுத்துட்டு வாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாகலிங்க மரம். நாகலிங்க மரம் எங்கே இருக்கோ அந்த மரத்துலேருந்து புஷ்பத்தை, நாகலிங்க பூவை பறித்து சிவ வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு மேன்மைகள் ஏற்படும். சிவ வழிபாடும் நாகலிங்க மர வழிபாடும் செய்வதும் உங்களுக்கு மன நிம்மதியை தருவது மட்டுமல்லாமல் கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கு அந்த சர்வேஸ்வரனின் துணை உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ராசிகளுக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை இந்த மாதம் மட்டும் என்ன ஸ்பெஷல்னா எல்லாமே வந்து மரம் செடி கொடிகளாக சொல்லியிருப்பேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு வந்து மரம் செடி கொடிகள் இருந்தால் மட்டுமே தான் நம்ம நிலையாக உயிர் வாழ முடியும், நம்மளுடைய சந்ததிகள் உயிர் வாழ முடியுங்கிற நிலைமை. ஏன்னா நிறைய இடத்துல இந்த என்விரான்மெண்டல் டிஸ்ட்ராக்ஷன்ஸ், என்விரான்மெண்டல் கெடுதல்கள்லாம் நிறைய நடந்துகிட்ருக்கு. அதுக்காக தான் இந்த பரிகாரமே. இதை செய்வதன் மூலமாக உங்களுக்கும் நற்பலன்கள் ஏற்படும். அதே சமயம் உலக சுகாதாரமும் மேம்படுவதற்கு இது உதவிகரமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கும் நம்ம ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் வந்து வாஸ்துவை பற்றியும் வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வாஸ்து பற்றிய பரிகாரங்களையும் உங்களுக்கு அறிந்து கொள்வதற்கு, உங்களுடைய தனிப்பட்ட இடங்களுக்கு உண்டான வாஸ்து பரிகாரத்தை அறிந்து கொள்வதற்கும் அடியனை நீங்கள் தொடர்பு கொண்டு பேசலாம். உங்கள் அனைவருக்கும் இந்த மாதம், இந்த ஆடி மாதத்தில், ஆவணி மாதத்தில், ஆகஸ்ட் மாதத்திற்குண்டான பலன்கள் நற்பலன்களை ஏற்படுத்த வேண்டும், நல்ல சந்தோஷமான அனுபவங்களை தர வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.